அப்பா கடவுளே!
என்ன தெரியுமா சோகமா இருக்கீங்க சாயந்தரத்துல இருந்து?
சோகமாலாம் இல்லை, மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம்தான்.
ஆ. ஆ.
இருந்தாலும் உடம்பு சரியில்லை.
ஆ.
அக்கா ஃபோன் பண்ணுச்சு.
ஆமா, என்ன சொன்னுச்சு?
ஃபோன் பண்ணுச்சு, வாங்கம்மா 3 மாதத்துக்கு ஆஸ்திரேலியாவுக்கு வாங்கம்மான்னுச்சு.
ஆமா, சொல்லிக்கிட்டே தான் இருக்குது வாங்க வாங்கன்னு.
ஒரு வருஷமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நான் தான் முடியலைன்னு போக மாட்டேங்கிறேன்.
ஆ. இப்ப என்
பிளேனில் போகிறதுனாவே கஷ்டமாக இருக்கு எனக்கு.
டிக்கெட் போட்டுருச்சா?
போட்டிருக்கோம், தெரியல.
ஆ.
ஆனால் போகிறதே கஷ்டமாக இருக்குது எனக்கு, பிடிக்கவே மாட்டேங்குது.
ஆ. என்ன பிளேன்ல போறோம்னா அவ்வளவு ஜாலியா இருக்கும் எல்லாருக்கும். நீங்க எப்படி கஷ்டமா இருக்குன்னு சொல்லிக்கிருக்கீங்க?
அட போங்கிட்டு, எத்தனை தவணை பிளேன் ஏறி இறங்குறது?
ஆ.
டவுன் பஸ் மாதிரி இந்த சேர் ஆட்டோவில் ஏறி இறங்கினேன், ஏறி இறங்கிட்டு திரிகிறேன் 5 வருஷமா.
என்ன எல்லாரும் பிளேன்ல போறோம்னா பந்தா பண்ணிக்கிட்டு அப்படி ஜாலியா போறா, நீங்க எதே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
பிளேனு தான் பார்க்க அழகாக இருக்குது.
ஆ.
உள்ளே ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்டில் போனால் நல்லாயிருக்கும், அது காசு கூட.
ஆ. ஆ.
நம்ம சேர் ஆட்டோ மாதிரி ஏற்றி கொண்டு வராங்களா?
சேராட்டமா?
அடையா கேட்குற, காலை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஆ. ஆ.
திருச்சியில் வந்து ஏறினோம்னு வச்சுக்கவே, சிங்கப்பூருக்கு 2 தவணை போனேன்.
ஆ. சிருண்டு தானே வைக்கீங்க.
ஆமாம்.
ஆ.
அப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு 2 தவணை போனேன்.
ஆ.
அப்புறம் வியட்நாமுக்கு ஒரு தவணை போனேன்.
ஆ.
சீ, நீ பிளேன்லே நீ போகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன்.
ஆ. நான்லாம் பிளேன்ல போக முடியாம கடந்து தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் ஒன்றாவது திருச்சியில் போய் ஏறினோம்னா அங்கேயே 2 மணி நேரம் உட்கார வைக்கிறாங்க.
ஆ. ஆ.
சரி, பிளேனில் முத முத போகிறோம்னு ஆசையாக ஏறி உள்ளே உட்காந்தா என்னடா இப்படி இருக்கு?
நம்ம ஊர் பஸ் மாதிரியே வந்துச்சா?
ஏ,
ஆ.
இந்த சென்னைக்கு போகும் பார்த்தியா கவர்மெண்ட் பஸ்ஸு, என்ன இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு உட்காந்துருந்தேன்.
ஆ. ஆ.
பார்த்தா ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரத்துக்குள்ள சிங்கப்பூர் போயிடுச்சு.
ஆ.
போய் இறங்குனா எங்கிட்டுனே தெரியலை, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஆ. ஆ.
ஏர்போர்ட்டில் இறங்குனா ஒரே மாதிரி இருக்கு எல்லாம்.
ஆ.
என் மகன், பெரிய மகன் சொன்னேன், அவன் சிங்கப்பூரில் இருந்தேன்.
ஆ.
அவன் நான் ஊருக்கு வர்றேன்னு சொன்னோடனே ஃபோனில் சொன்னேன், அம்மா சிங்கப்பூரில் வந்து இறங்குனோடனே உங்கள் கூட யார் இறங்கி நடந்து வராங்களோ அவங்க பின்னாடியே வந்துருங்க, வெளியில் வந்துடலாம்.
ஆ. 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 ஆமா, பாஸ் தெரியாதனால யாரு எங்கிட்டு வெளில ஒரு ஆளா அவங்க முன்னாடியே போயிடலாம்.
ஆ, அவங்க நீ உங்கள் பக்கத்தில் இருக்க இறங்கி வர்ற வழியே வந்துட்டீங்கன்னா வெளியில் வந்துடலாம்.
ஆ.
வேறு பக்கம் போனீங்கன்னா வேறு பிளேனுக்கு போகிற ஆளுகளாக இருக்கும். அது உங்களுக்கு வழி தெரியாதுமா, ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ. பரவாயில்ல, இங்கிலீஷ் படிக்க தெரியாம நாடு நாடா போயிட்டு வந்துட்டீங்க.
ஆ அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
அது நல்லா மண்டையில் ஏற்றிக்கிட்டு போனேன்.
ஆ.
போய் இறங்கி போனாக்க, இறங்கும்போது நம்ம ஊர் பிள்ளை, சொந்தக்கார பிள்ளை ஒன்று பிளேன்லேருந்து இறங்குது.
ஆ. ஆ. ஆ.
எனக்கு தைரியம் வந்துருச்சு, நம்மளுக்கு தொடங்கி ஆள் வந்துருச்சுன்ட்டு.
ஆ.
அது பின்னாடியே அது ஓடுது. சின்ன பிள்ளை அது, கல்யாணம் பண்ண உள்ள.
ஆ.
நம்மளுக்கு வயசாச்சா, லக்கேஜை தள்ளிக்கிட்டு போக முடியலை.
ஆ. ஆ.
எனக்கு வேற வீசிங் ப்ராப்ளம்.
ஆ.
சரி, இன்னும் குளிர் வேற.
சரி, அந்த புள்ளதான் உங்களை கூட்டிகிட்டு போக கூடாதா தெரிஞ்சவங்கன்னு?
அது சிரிச்சு விட்டு ஓடி போச்சு.
சரி அது பின்னாடியே போயிடுவோம் அப்படின்ட்டு போறேன்.
ஆ.
போய் அங்கே போய் வெளியில் போகிற இடத்துல எல்லாம் செக் பண்ணுவாங்கல்ல.
ஆ.
அங்கே போனால் எல்லாம் வெள்ளைக்காரெல்லாம் இருக்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியலை.
ஆ.
மனசுக்குள்ள ஒரு பட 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 படன்னு அடிக்குது. என்னடா பண்ணுறது, எப்படிடா நம்மளை வெளியில் விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேனா.
ஆ.
அப்புறம் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன் பாரு, எங்கள் மாப்பிள்ளை தேவி வீட்டுக்காரரு அங்கே நின்றுக்கிட்டு கையை அப்படி காமிச்சாங்க.
ஆ. ஆ.
அப்படியே உசுறு வந்துச்சு எனக்கு. அப்புறம் அவங்கள பார்த்தோட உயிரே வந்துருச்சு.
ஆ.
சரி கையை காமிச்சாங்க. அப்பாடா வந்துட்டான்ட்டு சரி அதெல்லாம் செக் பண்ணுறதெல்லாம் செக் பண்ணி அனுப்பிட்டாங்க.
ஆ.
போயிட்டான் வீட்டுக்கு. அப்படி போனேன் சிங்கப்பூருக்கு போயில.
ஆ.
ஒன்றுமே தெரியாமல் போனேன்.
ஆ.
எல்லாரும் எங்கள் ஊரில் ஆச்சரியப்பட்டாங்க.
ஆ.
தனியாவா போனேன் தனியாவா போனேன்னு. இல்லை இல்லை பிளேனில் ஒரு 500 பேர் போனோம் அப்படின்னு சொன்னேன்.
ஆ. <laughs>
அப்படி போனேன் நான் ஒன்றுமே தெரியாமல் சிங்கப்பூருக்கு.
ஆ, அடுத்து எந்த நாட்டுக்கு போனீங்க?
அடுத்து ஆஸ்திரேலியா போனோம்ல.
ஆமா.
ஆமாம், பேத்தி பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆமாம் வர சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஆ, வெண்பா பிறக்கும். ஆ.
சரி நம்ம பொம்பளை பிள்ளை தனியாக இருக்குது, சின்ன பிள்ளை, சரி போவோம் அப்படின்ட்டு போனேன்.
ஆ.
எனக்கு வழி தெரியாதே, நான் என்னன்னு வர்றது அப்படின்னு.
ஆ.
அப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கஷ்டம் இல்லாமல் வந்துடலாம், உங்களுக்கு வீல் சேர் போட்டிருக்கிறேன் அப்படின்னாங்க.
ஆ. <laughs> ஆ.
எதுக்கு வீல் சேரு, அது எப்படி தேவி இருக்குமே, ஆஸ்பத்திரியில் வச்சுருப்பாள்ல, தள்ளிக்கிட்டு போவாள்ல அந்த சேர்மான்னு அப்படின்னு சொன்னிச்சு.
ஆ. அது புக் பண்ணனு.
பிளேன்ல எல்லாம் போகணும், என்ன வீல் சேர்ல வர சொல்கிறேன்னு கேட்டேன்.
ஆ.
அப்படி கேட்டேன். அம்மா பிளேன்ல ஏறுறதுக்கு உங்களை நடக்காம கொண்டாந்து ஏற்றி விடுவாமான்ச்சு.
ஆ.
ஆ சரின்ட்டு சென்னையிலேருந்து போனேன்.
ஆ.
அப்போ திருச்சி இல்லை, சென்னையில இருந்து போனது.
ஆ. ஆ. ஆ.
கொண்டு ஏர்போர்ட்டுக்குள்ளே என் மகன் 2 பேரும் கொண்டாந்து விட்டுட்டு பத்திரமா போயிட்டு வாங்கம்மா அப்படின்னாங்க.
ஆ. ஆ.
500 ரூபா காசு கொடுத்தாங்க கையில்.
ஆ.
அப்புறம் சில்லற காசாக கொடுறான்னு சொல்லினா ஒரு 200 ரூபா கொடுத்தாங்க.
ஆ.
உள்ளே போனோடனே என்னமோ வாங்கி பசிச்சிக்கிற மாதிரி இருந்துச்சு. போய் என்னத்தை வாங்குறது என்னன்னு தெரியலை ஒன்னோட.
ஆ.
பேசாமல் நின்று பக்கத்தில் ஒருத்தர் வெஜிடபிள் பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆ.
அவங்கள்ட்ட சொன்னி இது எவ்வளவுன்னு கேட்டேன். அந்த அந்த கையை காட்டினாங்க அந்த கடைன்னு சொல்லி. போய் அங்கே போய் வேற எல்லாம் பேர் சொல்ல தெரியலை, எல்லாம் இருந்துச்சு, இது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தெரியுது,
ஆ. படத்த பார்த்தே ஓட்டியிருக்கீங்க.
பேர் தெரியலை.
ஆ.
தெரியலை. அப்படி என்னன்னு கேட்டேன். வாட் அப்படின்னாங்களா, என்னடா வாட்டு கோழிங்கிறாங்க அப்படின்ட்டு வெஜிடபிள் பிரியாணி ஒரு பிளேட் அப்படின்னு கொடுத்தேன்.
ம். <laughs> ஆ. ஆ.
500 எவ்வளோன்னு கேட்க தெரியலை.
ஆ.
500 ரூபாய் கொடுத்தேன். 200 ரூபா 300 ரூபா மிச்சம் கொடுத்தேன். அப்போ 200 ரூபா போல இவ்வளவு சோறு இருந்துச்சு.
300. அடப்பாவி! ஆ.
பசி வந்துருச்சு. சாப்பிட்டவங்க உட்காந்துருந்தேன்னா மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுறாங்க, வீல் சேர் நம்பர் சொல்லி என் நம்பர் சொல்லி அலௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஆ.
என்னமோ சொல்கிறாங்கன்ட்டு பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
<laughs>
எல்லாரும் இந்த சைடு வர சொல்லி இங்கிலீஷில் சொல்கிறாங்க.
ஆ.
அப்புறம் பார்த்தா ஜோதி கந்தசாமின்னு சொன்னாங்களா?
ஆ.
ஐயா நம்ம பேர் இல்லை, என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு பாஸ்போர்ட்டு, இந்த பேக் ஒன்று ஹேண்ட் பேக்கா அது எல்லாம் வச்சுருந்ததே எவ்வளோ அறிவாக போயிருக்கேன் பாரு.
ஆ. ஆ.
அங்கனே வச்சுப்புட்டு அங்கே போயிட்டு போய் நிற்கிறேன்.
ஐயையோ! ஆ.
பெட்டி அதுவும் அங்கனே வச்சுப்புட்டு போயிட்டேன்.
ஆ.
பாஸ்போர்ட் எடுங்கம்மா அப்படின்னு. பாஸ்போர்ட்டா? ஆ அங்கே வச்சுட்டேன். அம்மா என்னம்மா அங்கே வச்சுட்டு போயிருந்துருக்கீங்க, போய் எடுத்துன்னு வாங்கன்னு சொன்னாரா ஒரு தமிழ்காரர்.
ஆ.
அப்புறம் கொண்டியான்னு பார்த்து இருந்துச்சு அங்கனே, நல்ல வேலை.
அதெல்லாம் எடுக்க மாட்டா.
சரி அங்கனே இருந்துச்சு.
கேமரா இருக்குல்ல இங்க உட்காந்து. ஆ.
அப்புறம் ஏதோ தனியாக வைக்கக்கூடாது போல, கையில் வச்சுக்கணும் போய் எல்லாம் பார்த்தேன். அப்புறம் எல்லாரும் கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
ஐயோ இது கையில் தான் வச்சுக்கணும் போல, நம்ம தான் இங்கே வச்சுருக்கோம்ட்டு எடுத்துக்கிட்டு போய் என்னன்னா ஒரு 30-35 வயசு இருக்கும் ஒரு பையன்.
ஆ. ம்.
அந்த பையன் தான் வந்து வெளிச்ச கந்தசாமி ஜோதின்னு சொன்னேன். நான் தாப்பா அப்படின்னு.
ஆ.
நான் இதில் உட்காருங்கண்ணே.
ஆ.
என்னடது ஆஸ்பத்திரி வண்டி மாதிரி தேவி சொல்லி செய்தானோ அப்படின்ட்டு உட்காந்தேன். எப்போ நான் நடந்து வரப்பா குட்டியை மட்டும் நீங்கள் உங்களுக்கு தான் சேரை ஆர்டர் பண்ணியிருக்கு, நீங்கள் இதில் தான் இருக்கணும், நான் உங்களை பிளேன் ஏற்றுற இடத்துல கொண்டு போய் விட்றேன் அப்படின்னு.
ஆ.
சரின்னு வச்சு லிஃப்ட்டில் ஏற்றி இறக்கி இது பண்ணி கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் பிளேன் வாசப்படியில் கொண்டே அது எங்கிட்டு கொண்டு போனேனே தெரியலை.
ஆ. ஆ.
அதுவும் ஒரு ஆள்கிட்டே அன்னைக்கு வேலைக்கு வந்திருந்தானா ஒரு தாத்தா ஒன்று, அவரை கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு வைக்கிறது, என்ன எங்களை நிப்பாட்டிடுறது.
ஆ. ஆ.
நான் நடந்து வரப்போ அவரை தள்ளிக்கிட்டு போகணும்னா இல்லை இல்லை இருங்க கேமராவில் பார்த்துருவான்னு சொல்லி அவரை முன்னாடி தள்ளிக்கிட்டு போகிறது, அப்புறம் அவரை அங்கன வச்சுப்புட்டு என்னைய பின்னாடி தள்ளிக்கிட்டு போகிறது, இப்படியே தள்ளிக்கிட்டு போய்
நல்லா ஜாலியா வண்டியில உட்காந்து, தள்ளு வண்டியில உட்கார்ந்த மாதிரி.
அப்படியே போய் பிளேனில் ஏற்றி விட்டாளா போய் மலேசியாவில் இறங்கியாச்சு.
ஆ. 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 எத்தனை நாள்? 3 நாள் போகணுமோ?
ஆமாம், மலேசியாவிலேருந்து அங்கிட்டு போகிறதுக்கு இறங்கியாச்சு.
ஆ. ஆ.
மலேசியாவுக்கு நான் போனது இல்லையா, ஏர்போர்ட் தெரியாதா?
ஆ.
சிங்கப்பூர் ஏர்போர்ட்னா தெரியும்.
ஆ.
பேக்கு பேக்குன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். மறுபடியும் வந்து கூப்பிட்டாங்க. ஒரு 2 மணி நேரம் சேர்ந்து வந்து இந்த நானே இருங்கம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாங்க.
ஆ.
இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு போனான்னு இவன் பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டு எனக்கு பாவமாக இருந்துச்சு.
ஆ. ஆ.
பிள்ளை எப்படியெல்லாம் கஷ்டப்படுதுங்க அப்படின்ட்டு 100 ரூபா கொடுத்தேன்.
ஆ.
வேண்டவே வேண்டாம்ட்டேன்.
ஆ.
இல்லைப்பா வீட்டுக்கு பிள்ளைய இருந்தால் ஏதாவது திங்க பிஸ்கட்டு வாங்கிட்டு போப்பான்ட்டு கொடுத்தேன்.
ஆ.
வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்காங்க பிள்ளைக.
ஆ. ஆ.
இல்லைன்னு பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டு பிள்ளைகளை ஏற்றி விட்டா டாட்டா சொல்லிட்டு நம்ம ஒரு பிள்ளை மாதிரி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு போயிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
அங்கே போய் இறங்கி உட்காந்துருந்தேன்.
ஆ.
எத்தனை மணி நேரம்னே தெரியலை. 3 மணி நேரமா 4 மணி நேரமா இருந்தமான்னு தெரியலை.
ஆ.
அப்புறம் வந்து அங்கே என்னோட வந்தவங்கெல்லாம் நீங்கள் எந்த ஊருக்கு போறீங்கன்னு கேட்டாங்க.
ஆ.
ஆஸ்திரேலியான்னு சொன்னேன்.
ஆ.
எந்த ஊர் மறுபடி கேட்டா எந்த ஊருக்குன்னு. எத்தனை வேணா சொல்லுவேன் நான் ஆஸ்திரேலியா அப்படின்னு. நீங்கள் ஆஸ்திரேலியா போகிறது சரி, அங்கே எந்த நாட்டுக்கு போறீங்கன்னாங்க. தெரியலை. இதெல்லாம் சொல்கிறது இல்லையா மக, சொல்ல தெரியலை.
ஆ.
அவங்க சொல்கிறாங்க சிட்னி போகிறீங்களா, மெல்பர்ன் போகிறீங்களா, இன்னொரு ஊர் என்னமோ ஒரு ஊர் சொல்கிறாங்க.
ஆ.
எனக்கு எதுவும் இல்லை, நான் ஆஸ்திரேலியா போகிறேன் அப்படி.